தொடர்ந்து மற்றும் ஒரு அண்மை செய்தி. சென்னை கீழ்ப்பாக்கம் பகுதியில் உள்ள சாலைகள் குளமாக மாறியிருக்கிறது. இதனால் அப்பகுதி மக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். சென்னையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக சென்னை கீழ்ப்பாக்கத்தில் சாலைகள் குளம் போல மாறியிருக்கிறது. இதனால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இடைவிடாமல் 2வது நாளாக கனமழை தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் அங்கு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக பிரதான சாலைகளில் குளம் போல மழைநீர் தேங்கியிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் குணசுந்தரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். குணசுந்தரி, சொல்லுங்க, தற்போது நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்க? அங்கு சாலையில் எந்த அளவுக்கு மழைநீர் தேங்கி இருக்கிறது? வாகன ஓட்டிகள் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய தித்வா புயல் காரணமாக தொடர்ந்து சென்னையில் கனமழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு முதலே மழை என்பது பெய்து வருகிறது. இதன் காரணமாக சென்னையின் புறநகர் பகுதிகளில் அனைத்து இடங்களிலுமே மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கிறது. அதே போன்று தற்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கும் இடம் கீழ்ப்பாக்கம் பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இதன் வழியாக, அதாவது புரசைவாக்கம் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு பிரதான சாலையாக இந்த இடம் இருக்கும் சூழலில் தற்பொழுது இந்த இடம் முழுவதுமாக மழைநீர் தேங்கி ஒரு குளம் போல் காட்சியளிக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இருசக்கர வாகனங்கள், கனரக வாகனங்கள் மற்றும் பேருந்துகள் இதன் வழியே செல்லும் ஒரு பிரதான சாலையாக இருக்கிறது. இதன் வழியாக புரசைவாக்கம், பெரம்பூர் போன்ற பகுதிகளுக்கு செல்லலாம். இதில் ஒரு கனரக வாகனமான பேருந்தும் செல்லக்கூடிய ஒரு சாலையாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் பொதுமக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இங்கு இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் நடந்து செல்வதற்கும் சரி, வாகன ஓட்டிகளும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யும் வாகன ஓட்டிகள் இதில் இந்த மழைநீரில் வழியாக செல்லும் போது குளம் இருக்குமோ, அதாவது பள்ளம் இருக்குமோ, மேடு பள்ளம் இருக்கும் பொழுது ஏதாவது விபத்து ஏற்படுமோ என்ற ஒரு அச்சத்திலேயே தான் இந்த சாலையை கடந்து செல்கிறார்கள். அதே போன்று இந்த சாலையில் நடந்து செல்லும் போதும் சரி, இது போன்று கனரக வாகனங்கள் செல்லும் போது இந்த குளம் போல் தேங்கி இருக்கும் நீரினால் அலை போன்று ஒரு சூழல் ஏற்படுகிறது. அதனால் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களுக்கு குறிப்பாக இங்கு மிகுந்த ஒரு சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அனைத்தும் செய்து விடுவோம் என்று சொல்லியிருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 வருடங்கள் ஆகியும் தற்பொழுது வடகிழக்கு பருவமழை தொடங்கியதற்கு முன்னதாகவே தங்கள் பணிகளை மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகளை அனைத்து பகுதிகளையுமே செய்துவிட்டோம் என்று விளம்பரம் செய்திருக்கும் இந்த சூழ்நிலையில் தற்பொழுது சென்னையில் புறநகர் முழுவதுமாக இது போன்று குளம் போல் மழைநீர் தேங்கி இருப்பதே அவர்கள் எந்த அளவுக்கு அந்த மழைநீர் வடிகால் பணியை செய்திருக்கிறார்கள் என்பது இதுவே ஒரு சாட்சியாக இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் மழைநீர் குளம் போல் தேங்கி இருப்பது மட்டுமின்றி கழிவு நீரும் இங்கு கலந்து இந்த நீரில் முழுவதுமாக கழிவு நீர் கலந்து இருப்பதனால் நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் மெட்ரோ பணியும் நடந்து வருகிறது. அதே போன்று தொடர்ந்து இங்கு தண்ணியை வெளியேற்றுவதற்கான எந்த ஒரு பணியும் இங்கு நடைபெறாமல் இருப்பதால் வாகன ஓட்டிகளும் சரி, நடந்து செல்பவர்களும் சரி மிகுந்த ஒரு அச்சத்திற்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக இதன் வழியாக பயணிக்கும் போது ஏதாவது இந்த மழை நீரினால் மழைநீர் தேங்கி இருப்பதனால் பள்ளம் ஏதாவது இருந்தால் விபத்து ஏற்படும் ஒரு அச்சத்தில் வாகன ஓட்டிகள் அங்கிருந்து வரும் பொழுது சிறிது நேரம் காத்திருந்து பிறகு இதன் வழியே பயணம் செய்யக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் காண முடிகிறது. குறிப்பாக அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாகவே தங்கள் பணிகளை மழைநீர் வடிகால் என்பது அனைத்து இடங்களிலுமே சென்னை முழுவதுமாக அனைத்து இடங்களிலும் சரியாக நடந்துவிட்டது, எல்லாம் நடைபெற்று முடிந்து விட்டது என இந்த திமுக அரசு தொடர்ந்து விளம்பரம் செய்து கொண்டு இருந்தது. ஆனால் நம்மளும் கடந்த இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையிலிருந்தே கள ஆய்வு தொடர்ந்து நமது jaya plus தொலைக்காட்சியின் மூலமாக மேற்கொண்டு வருகிறோம், நேரலையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை எந்த ஒரு மாநகராட்சி தரப்பில் இதுவரை இது போன்று குளம் போல் மழை நீர் தேங்கும் இடங்களில் எந்த ஒரு பணியும் மேற்கொள்ளாமல் இருக்கிறார்கள். அதற்கு நாம் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு காட்சியை, மழை நீர் எந்த அளவுக்கு குளம் போல் தேங்கி இருக்கிறது, மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்படைகிறார்கள், வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு சிரமப்பட்டு இந்த சாலையில் கடந்து செல்கிறார்கள் என்பதை பார்ப்பதே இவர்கள் மழைநீர் வடிகால் பணி கோடிக்கணக்கில் செலவிட்டு செய்ததை எந்த அளவிற்கு செய்திருக்கிறார்கள் என்பது ஒரு சாட்சியாக இருக்கிறது. உமா.
களத்தில் இருந்து விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி குணசுந்தரி.